பாரதி நினைவு நாளை முன்னிட்டு தி.க. ஆசாமிகள் பாரதி விஷயத்தில் போட்ட இரட்டை வேடத்தையும் அவர்களிடம் தென்பட்ட முட்டாள்தனமான முரண்பாட்டையும் இந்த காணொலியில் பார்ப்போம். பாரதியை எல்லா வகையிலும் இழிவு செய்வதையே தங்கள் வாழ்நாள் பிழைப்பாக தி.க. பேர்வழிகள் கொண்டிருக்கிறார்கள். இது ஈவேராமசாமியில் ஆரம்பித்து இன்று வரை தொடர்கிறது. ஈவேராமசாமி பாரதியின் கவிதைகளை குடித்துவிட்டு உளறியது என்றார். பாரதி அநேக பாடல்களை குடிவெறியில் பாடியிருக்கிறாரே தவிர நிதான புத்தியோடு பாடவில்லை என்று சுலபத்தில் அறிந்து கொள்ளலாம். குடியரசு, அக்டோபர் பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு. ஈவேராமசாமி சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியுமா? இதே பாரதியை பற்றி இதே ஈவேராமசாமி வேறொரு இடத்தில் என்ன கூறினார் என பார்த்தோமேயானால், நிதான புத்தி இல்லாமல் பேசியது பாரதியா, ஈவேராமசாமியா என்பது விளங்கும். அதே ஈவேராமசாமி தம் முட்டாள்தனமான வழக்கமான முரண்பாடுகளுடன் பாரதியை போற்றியும் பேசினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாரதியார் பாட்டுகளில் பல மன உற்சாகத்தையும் சுயமரியாதை உணர்ச்சியையும் முற்போக்கான கருத்துக்களையும் கொண்டதாகும். ஆதலால் அவைகளை படிப்பது மிக்க நன்மையாகும். அன்றியும் ஒரு கொள்கையை பாட்டு மூலமாக பதிய வைப்பது நன்மையானதாகும். குடியரசு சொற்பொழிவு, டிசம்பர் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது. இரண்டுமே ஈவேராமசாமி செப்பியது தான். ஈவேராமசாமியைப் போல் ஒரு டியூப் லைட் மூளைக்காரர் எவருமில்லை எனலாம். வள்ளுவர், பாரதி, பாரதிதாசன என சகலர் விஷயத்திலும் ஈவேராமசாமியின் முட்டாள்தனமான முரண்பாடே இருந்துள்ளது. ஒரு நேரத்தில் பாராட்டுவதும் இன்னொரு இடத்தில் தூற்றுவதுமாய். பாராட்டும்போது இருந்த நியாயம் தூற்றும்போது இருந்ததில்லை. காரணம், எரிச்சலின் வெளிப்பாடாய் வந்ததால். பாரதியை சமகாலத்தில் தி.க. பேர்வழிகள் எப்படியெல்லாம் தூற்றுகிறார்கள் என பார்ப்போம். கம்யூனிஸ்ட்கள் மத்தியில் பாரதியாருக்கு தனி மரியாதை உண்டு. பாரதிதாசனை விட அதிகம் பிரியத்துக்குரியவராக பாரதியை கொண்டிருப்பதால் தி.க. பேர்வழிகள் அடைகிற எரிச்சல் சொல்லி மாளாது.
கம்யூனிஸ்ட்களிடத்திலிருந்து பாரதியை அப்புறப்படுத்த நினைத்தவர்கள் கம்யூனிஸ்ட்களை பாரதிக்கு எதிராக தூண்டிவிடும் விதமாக, பாருங்கய்யா, உங்க லெனினையே பரம மூடன் என பாரதி தம் கவிதையில் கூறிவிட்டார் என எடுத்து கொடுக்கிறார்கள். ஜார் மன்னர் குடும்பத்தை கூண்டோடு லெனின் படை கொன்றபோது, ஹீமோபிலியா எனும் வியாதியால் பாதிக்கப்பட்டிருந்த ஜார் மன்னரின் மகன் பச்சிளம் பாலகன் அலெக்சிஸை காலால் மிதித்து சிறுவனின் காதில் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார்கள். இந்த கொடூர படுகொலைகளை கேள்வியுற்ற காரணத்தாலேயே பாரதி லெனினை பரம மூடன் என பாடினான். கொலையாலும் கொள்ளையாலும் அன்பையும் சமத்துவத்தையும் ஸ்தாபிக்க போகிறோம் என்று சொல்வோர் தம்மை தாம் உணராத பரம மூடர்கள் என்று நான் கருதுகிறேன். இதற்கு நாம் என்ன செய்வோம்? கொலையாளிகளை அழிக்க கொலையை தானே கைக்கொள்ளும்படி நேருகிறது. அநியாயம் செய்வோரை அநியாயத்தாலேதான் அடக்கும்படி நேரிடுகிறது என்று ஸ்ரீமான் லெனின் சொல்லுகிறார். இது முற்றிலும் தவறான கொள்கை. கொலை கொலையை வளர்க்குமே ஒழிய அதை நீக்க வல்லதாகாது. அநியாயம் அநியாயத்தை விருத்தி பண்ணுமேயொழிய குறைக்காது என பாரதி பாடியதை தி. க. பேர்வழிகள் பிடித்து கொண்டு கம்யூனிஸ்ட்களுக்கு எதிராக பாடிவிட்டார் என தூண்டிவிட்டனர். ரௌத்திரம் பழகு என்ற பாரதி தான் கொலை கொலையை வளர்க்குமே ஒழிய அதை நீக்க வல்லதாகாது என்கிறார். ஏன்? நிராயுதபாணியாக இருக்கிற பெண்களிடம் குழந்தைகளிடம் ரௌத்திரம் காட்டுவது பேடித்தனம் என்பதாலேயே. இதை கண்டுணர்கிற அறிவில்லாமல் கம்யூனிஸ்ட்களுக்கு எதிரானவர் பாரதி என கொம்பு சீவுகிறார்கள் தி.க மூடர்கள். கொலை கொலையை வளர்க்குமே ஒழிய அதை நீக்க வல்லதாகாது என பாரதி சொன்னது கம்யூனிஸ்ட்கள் விஷயத்திலேயே மெய்யாக தானே மாறிப்போனது. எப்படி கம்யூனிஸ்ட்கள் தம் எதிரிகளை தேடி தேடி கொன்று குவித்தார்களோ அதே தானே கம்யூனிஸ்ட் எதிர்ப்பாளர்கள் வலுவடைந்த நாட்டில் கம்யூனிஸ்ட்களுக்கு நடந்தது. சொந்த புத்தியில் சிந்திக்கக்கூடிய பேர்வழிகளாக இருந்திருந்தால் தி.க பேர்வழிகளுக்கு இந்த உண்மை விளங்கி இருக்கும். ஆக பாரதி விஷயத்தில் புத்தி கெட்டு போய் அலைந்திருக்கிறார்கள் என நிரூபணமாகிறது.